வணக்கம். கவிதை நேரத்திற்காய் நகுலா சிவநாதன். போனும் போராட்டமும். வானும் மண்ணும் வளமாயிருக்க வையத்து இயற்கை வரமே சொல்லும். வானும் மண்ணும் வளமாயிருக்க வையத்து இயற்கை வரமே பேசும். நானும் நீயும் நயமோடு வாழ்ந்திட நல்ல துணையாய் இருக்க வேண்டும். நானும் நீயும் நலமோடு வாழ்ந்திட நல்ல துணையாய் இருக்க வேண்டும். போனும் பொழுதும் போராட்டம் என்று போக்கிட இடமின்றி அடக்கமும் இதற்குள். போனும் பொழுதும் போராட்டம் என்று போக்கிட இடமின்றி அடக்கமும் இதற்குள். நாளும் நாளிகையும் நயமாய்ச் செல்ல வாழும் காலம் வையத்தில் போராட்டம். நாளும் நாளிகை நயமாய்ச் செல்ல வாழுங்காலம் வையத்தில் போராட்டம். கற்ற கல்வி பயன்தரவே கணனி வாழ்வு கடுகதியாய்ச் செல்ல கடுகடுப்பு. கற்ற கல்வி பயன்தரவே கணனி வாழ்வு கடுகதியாய்ச் செல்ல கடுகடுப்பு. உற்ற துணை பேசிடவே உதவும் போன் உளமாற போராட்டம் இதனால் என்று. உற்ற துணை பேசிடவே உதவும் போன் உளமாற போராட்டம் இதனால் என்று. காலை மாலை பேசி விரையும் பொழுதுகள். காலை மாலை பேசி விரையும் பொழுதுகள் கரையுங்காலம் காசில் என்று. காலை மாலை பேசி விரையும் பொழுது க கரையுங்காலம் காசில் என்று. ஊரை உலுப்பும் உள்ளூர காதல். ஊரை உலுப்பும் உள்ளூர காதல் உண்மையாய் வந்து போனார். ஊரை உலுப்பும் உள்ளூர காதல் உண்மையாய் வந்தது போனால் அல்லவோ. ஊரை உலுப்பும் உள்ளூர காதல் உண்மையாய் வந்தது போனால் அல்லவோ. நன்றி, வணக்கம்.